உடம்பு சரியில்லாத போது ஜூஸ் கொடுப்பாங்க. பழ ஜூஸ் எல்லாம் கொடுக்கும்போது டக்குன்ட்டு எனர்ஜி கிடைக்கும். இதெல்லாம் இன்டியூசர்ஸ். ஆக்சுவலாக டங்குக்கு இன்டியூஸ் பண்ணும். அந்த இன்டியூசர்ஸை தான் வச்சு தான் நம்ம வந்து வியாபாரமே நடக்கிறது. இப்போ இந்த சாப்பாடெல்லாம் சாப்பிடும்போது மனசு எப்படி மாறிட்டே வரும்னா, நம்ம மனசு மாற்றலை. இதெல்லாம் சாப்பிடும்போதே அதுக்கு வாழ்க வளமுடன். அந்த காலத்து உணவுக்கும் இந்த காலத்து உணவுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னோம்னா, நமக்கு நிறைய விதத்தில் நம்மளுடைய உடல் மாற்றமே ஏற்பட்டுடும். உடலை மட்டும் அது மாற்றுதான்னு பார்த்தோம்னா இல்லை, மனதையும் மாற்றிடும். உணவுக்கும் இந்த மனதுக்கும் நிறைய தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத நாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கோம், கேட்டிருக்கோம். இந்த உணவு சாப்பிட்றதுல என்ன அப்படிதான் ஒரு மாற்றம் உடம்புக்குள்ளாக ஏற்படுதுன்னு பார்த்தோம்னா, நம்ம சாப்பிட்ட சாப்பாடு தான் ஒரு ஒரு பொருளாக மாறி வருது. அந்த மாறி வரும் பொழுது அந்த மாற்றத்தை நம்ம அலோ செய்கிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஒரு சின்ன விதை மெதுவாக வளர்ந்தது, செடியாக மாறி பெருசாக மரமாக வருது. அதுலேருந்து காய் வருது, காயிலேருந்து கனி. அந்த பழம்ன்ட்டு எடுத்துக்கும் போது கூட ஒரு பக்கத்தில் பழத்தில் பார்த்தா ஒரு டேஸ்ட் வருது, இன்னொரு பக்கத்தில் பார்த்தா இன்னொரு டேஸ்ட் வருது. Sunlight plays a role. அந்த சன்லைட் படுற பக்கத்தில் பார்த்தோன்னா அந்த இடத்துல ஒரு மாதிரி சேஞ்சும், சன்லைட் படாத இடத்துல ஒரு மாதிரி சேஞ்சும் உருவாகுது. அப்போ இந்த இடத்துல இருந்தே அது என்ன செய்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா, பிரபஞ்ச சக்தியை இழுக்கிறதுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கு. அந்த பிரபஞ்ச சக்தியை இழுத்து வச்சுக்கிட்டு தன்னை தானே மாற்றி உருவாக்கி நமக்கு அது வருது. அது அதோடைய வேலையை தான் செய்துட்ருக்கு, நமக்காகன்ட்டு இல்லை. நாம் இந்த இடத்துல ஒரு உயிர் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை நாம் சாப்பிட பழகிக்கிட்டோம். அப்போ என்ன அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் அந்த சாப்பாட்டில் வித்தியாசம் இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, அப்போ சாப்பிட்ட சாப்பாடுகள்லாம் உயிர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்திருக்கு. இது என்னையா, அதுக்கெல்லாம் உயிர் இருக்குதா அப்படின்னா எல்லாருக்குமே உயிர் இருந்திருக்கு. நமக்கு நல்லாவே தெரியும், உயிரோடு இருந்தது தான். நாம் அதை கிள்ளி எடுத்துட்ட பிறகு அதுக்கு அந்த கனெக்டிவிட்டி போயிட்ட ஒரு காரணத்தினால அதில் இருக்கிற உயிர் என்னென்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குதே தவிர உயிர் உள்ளாரையே வச்சுக்கிட்டு இருக்கு. அப்பையும் அதில் மாறிட்டே வருது பாருங்க. அப்போ உயிர் தன்மையான பொருட்கள் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இந்த உயிர் தன்மையான பொருட்கள்லாம் என்ன ஆச்சுன்னு சொன்னோம்னா, இந்த காலத்து உணவுகளில் நாம் அதை சமைக்க ஆரம்பிச்சிடுறோம். சமைக்க ஆரம்பிக்கும் போது பார்த்தா அது இன்னும் கொஞ்சம் அதில் இருக்கக்கூடிய அந்த ரசாயன மாற்றம் இருக்கு இல்லையா, அந்த கெமிக்கல்ஸ் அதில் மாறுது இல்லையா, அது உடையிறது இல்லையா, அந்த இதெல்லாம் வேறு விதமாக மாற ஆரம்பிக்குது. சமைக்கும் பொழுது நல்லா இருக்கு சாப்பிட்றதுக்கு, வேணும் தான். அப்படியே சமைச்சது சில பொருட்களை சமைக்காமல் சாப்பிட முடியாது. அப்போ அதை சமைச்சு சாப்பிடலாம். அந்த மாதிரி பொருட்கள் வேறு. சிலதை அப்படியே சாப்பிடும் பொழுது என்ன நடக்குது, அது உள்ளுக்குள்ளார அப்படியே நமக்கு போயிடுது. எது? அந்த உயிர்த்தன்மை அப்படிங்கிறது உயிரோடு இருக்கிறது நமக்குள்ளார போகுது. அப்போ என்ன ஆகும், நமக்கு உயிர் தானே வேணும், உயிரை வச்சுட்டு தானே நம்ம ஓடிட்டுருக்கோம். அப்போ அந்த உயிரை வச்சுட்டு ஓடிட்டுருக்கோம்னு சொன்னால் உயிருள்ள பொருட்கள் எல்லாம் உள்ளே போடும்போது அதுக்காக என்ன செய்யலாம், நேராக போய் ஒரு காக்காவை பிடிச்சி காக்காவை அப்படியே உள்ளே போட்டுக்கலாமா? சாப்பிட முடியாது இல்லையா? காக்காவை சாகடிச்சு தான் சாப்பிடுவாங்க. அப்போ உயிர் என்பது அதுக்குள்ளார கெட ஆரம்பிச்சிடுது, போயிடுது. போன பிறகுதான் உயிரற்ற பொருளாக சாப்பிட்றோம். அதே மாதிரி காய்கறிகள் சமைச்சிட்டோம்னா கெடாது. கொஞ்சம் அதிகமாக அதுக்கு எண்ணெயை விட்டு கொஞ்சம் காரத்தெல்லாம் போட்டு அதெல்லாம் மிளகாப்பொடி அதெல்லாம் மஞ்சள்லாம் போடும்பொழுது இன்னும் ப்ராசஸ் செய்துட்டோன்னே அப்படியே கொஞ்சம் நேரத்துக்கு இருக்கும். ஏன்னா அதெல்லாம் ப்ரொடெக்டர்ஸ், அதுக்காக தான் ப்ரிசர்வேட்டிவ்ஸாக அதெல்லாம் வேலை செய்கிறது. புளி முக்கியமாக எடுத்துக்கிட்டோன்னா அது எல்லாமே இதில் ப்ளே பண்ணுது. அப்போ இந்த மாதிரிலாம் செய்து நாம் என்ன செய்கிறோம், அது கெடாமல் இருக்கிறது தான் பார்க்குறோமே தவிர அதில் உயிர் இருக்காங்கிற ஒரு விஷயத்தை பார்க்குறதே இல்லை. உயிருள்ள பொருட்களாக அப்படியே சாப்பிடும்போது நேராக உயிர் ஆற்றல் அப்படிங்கிறது நமக்கு பெருகுது. என்னென்னா அதில் இருந்து எடுக்கக்கூடியது அந்த நியூட்ரியன்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா அந்த மினரல்ஸ் எல்லாம் நிறையவே இருக்கிற காரணத்தில் மாறலை, அப்படியே இருக்குது. அப்படியே இருந்ததை எடுத்து சாப்பிட்டதுனால சீக்கிரமாக நமக்கு உடம்புக்குள்ளாக போயிடுது. இதுக்கு தான் உடம்பு சரியில்லாத போது ஜூஸ் கொடுப்பாங்க. பழ ஜூஸ் எல்லாம் கொடுக்கும்போது டக்குன்ட்டு எனர்ஜி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு சொல்லி வச்சுருக்காங்க, செய்து பார்க்க. அப்போ நம்ம இந்த மாதிரி பழ ஆகாரங்கள் அப்படிங்கிறதெல்லாம் சாப்பிட்றதுங்கிறது ஒரு பழக்கம் இருந்ததுன்னா, வெஜிடேபிள்ஸை ரா வெஜிடேபிள்ஸ் அப்படிங்கிறது எல்லாத்தையும் இல்லை, எதெல்லாம் சாப்பிட முடியுமோ அதை சாப்பிடும்போது அந்த உயிருங்கிறது இருந்த ஒரு காரணத்தால் நமக்குள்ளாக இன்னும் நல்லா ஃபீல் ஃப்ரீ அப்படிங்கிற மாதிரி நமக்கு இருக்கும். அப்போ இந்த சாப்பாடெல்லாம் சாப்பிடும்போது மனசு எப்படி மாறிட்டே வரும்னா, நம்ம மனசு மாற்றலை, இதெல்லாம் சாப்பிடும்போதே அதுக்கு தான் சாத்விக் ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குணமெல்லாம் பார்த்தோன்னா நம்மளுடைய மனமே அந்த மாதிரி மாறிட்டே வந்துடும். அதிகமாக நமக்கு அந்த கோபம் வருதுங்கிறது எல்லாமே குறைய ஆரம்பிச்சிருக்கும்.
மற்றதெல்லாம் நிறைய இதை நம்ம சேர்த்து அதில் செய்யும் பொழுது தான் இதெல்லாம் இன்டியூசர்ஸ் ஆக்சுவலாக டங்குக்கு இன்டியூஸ் பண்ணும். அந்த இன்டியூசர்ஸை தான் வச்சு தான் நம்ம வந்து வியாபாரமே நடக்கிறது. அதனால தான் நமக்கு ஃபீல் பண்ண முடியுது டக்குன்ட்டு நல்லா சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்கிறதுக்குன்னு. அப்போ உள்ளே போய் என்ன செய்யுதுன்னா இன்டியூஸ் பண்ணுது. அப்போ மனசை இன்டியூஸ் பண்ணும்போது ஏற்கனவே அது பாட்டு அங்கேயும் எங்கேயும் பறந்து போய் குதிச்சிட்டு இருக்கு இல்லையா, அதோட இதுவும் சேர்ந்துடும் போது அதிகமாக அது இன்டியூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுது. அப்போதான் மனம் அங்கே இங்கே ஓட ஆரம்பிக்கிறது. அது இல்லாமல் என்ன செய்யலான்னா, நாம் அப்பப்போ கொஞ்சம் முடிஞ்ச அளவு இந்த மாதிரி ராவாக சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டோம்னா, ஒரு நாளைக்கு ஒரு வேளைக்கு சாப்பிட்டு பாருங்கள். வாரத்தில் ஒரு ரெண்டு தடவை சாப்பிட்டு பார்த்தாலே நல்ல வித்தியாசம் தெரியும். தொடர்ந்து ஒரு ரெண்டு நாளைக்கு சாப்பிட்டு பார்த்தா அவ்வளவு நல்லாயிருக்கும். உடம்பு வந்து நமக்கு ரொம்ப ஃப்ரீயாக. என்ன காரணம்னா அதுக்கு வேலை அதிகமாகவே கொடுக்கல, உயிருள்ள பொருட்களாக போட்டதுனால நமக்குள்ளார இருக்கிற உயிர் என்ன செஞ்சிச்சுன்னா அந்த உடல் அப்படியே டக்குன்னு எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் சரி பண்ணி வச்சிருது. மனசும் என்ன செஞ்சிச்சுன்னா அது போயிட்டு ட்ரிகர் ஆகாமல் அமைதியாகவே இருந்த ஒரு காரணத்தினால மனசும் பார்த்தோன்னா அமைதியாக ஜாலியாக ஓடிக்கிட்டு இருக்கும். எந்த ஒரு பயிற்சியும் செய்யலை, உணவுலேயே மாற்ற முடியுது பாருங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன செஞ்சிடறோம்னா meditation உக்கு போயிடுறோம். meditation ஸ்டேட் ஆஃப் மைண்டுங்கிறது தானாகவே வருது. இன்னும் அந்த மாதிரிலாம் சாப்பாடை வச்சுட்டு நாம் தியானம் கற்றுக்கிட்டு செய்யும்போது என்ன ஆகும், கண்டிப்பாக நமக்குள்ளார பவருங்கிற ஒரு விஷயம் வந்துடும். ரொம்ப கிளியராக யோசிப்போம். நிதானம் இருக்கிற இடத்துல கண்டிப்பாக ஆற்றலும் அதிகமாக வந்துடும். பொருட்கள் எல்லாம் என்ன செய்யலாம்னு சொன்னால் உயிருள்ள பொருட்களாக அதில் உயிர் தன்மை இருக்குதாங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிட ஆரம்பித்தோம்னா, இந்த சில கடலைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, பல்சஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த கொண்ட கடலை, உளுந்து, நம்ம பச்சை பயிறு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய எடுத்து பாருங்கள். அதெல்லாம் தண்ணியில் போட்டோம்னா, தண்ணியில் போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் தண்ணியை வடிச்சிட்டு அதை விட்டு வச்சு பாருங்களேன், திரும்ப அதுலேருந்து முளைக்க ஆரம்பிச்சிடும். அப்போ சும்மா தானே இருந்தது, அதுக்கு அந்த நீர் கிடைச்ச உடனே நீரும் அதுக்கு வந்து ஒரு டார்க்னஸ் க்ரியேட் ஆகணும். அந்த டார்க்னஸ் க்ரியேட் ஆனவுடனே எங்கேருந்து அந்த ஜெர்மினேஷன் ஆரம்பிக்குது, மறுபடியும் முளைச்சி வருது பாருங்கள். அப்போ உயிர் இருக்கு இல்லையா, உயிர் உள்ள பொருட்கள். இந்த மாதிரி பார்த்து ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா அதை திரும்பி அதுலேருந்து ஏதாவது ஒன்று வருது அப்படின்னு தெரிஞ்சால் அதுக்கு உயிர் இருக்குன்னு தெரிஞ்சுட்டு உயிருள்ள பொருட்களாக சாப்பிடுவோம், உயிரை வளர்ப்போம். கண்டிப்பாக நாம் அமைதியான ஒரு நபராகவும் இருந்து நமக்கும் நல்லதாக இருக்க முடியும், மற்றவங்களுக்கும் நல்லதாக இருக்க முடியும். வாழ்க வளமுடன்.